ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இனிமையான நாளாக தொடர மீனராசி அன்பர்கள் உங்களுக்கு வாழ்த்துக்களை நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். மீனராசி அன்பர்கள் எல்லோருக்கும் உதவி செய்வதில் ஆர்வம் காட்டக்கூடியவங்களாக நீங்கள் இருப்பீர்கள். மற்றவர்களோட உணர்வுக்கு மதிப்பளிக்கக்கூடிய நபர்களாக மீனராசி அன்பர்கள் நீங்கள் இருப்பீர்கள். இப்படிப்பட்ட மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்ட மாதமாக அமைந்திருக்கு? ஆடி அமாவாசைக்கு பிறகு உங்களோட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன? கிரக நிலைகளால் ஏற்படும் தாக்கங்கள் என்ன? என்ன செய்தால் நன்மைகளை பெற முடியும்? என்ன செய்தால் வரக்கூடிய பாதகமான பலனிலிருந்து நீங்கள் விடுபட முடியும்? எந்த தெய்வத்தை எப்படி வழிபாடு செய்தால் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பான முன்னேற்றத்தை பெற முடியும்? அப்படிங்கிற முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மீனராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போதான் முதன் முறையாக நம்மளோட சேனலை பார்க்கிறீர்கள் அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மீனராசி உங்கள் ராசி அதிபதி வந்துட்டு குரு பகவான். குரு பகவான் வந்துட்டு மீனராசிக்கு எல்லா விதத்திலுமே சாதகமாக அமையக்கூடிய ஒரு கிரகம். இந்த ராசியில பூரட்டாதி, உத்திராட்டாதி, ரேவதி இந்த 3 நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு. நீங்கள் எல்லா வகையிலுமே நன்மைகளையும் மேன்மைகளையும் பெறணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்கள், கட்டாயம் நடக்கும். அது என்னன்னா, உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானை, நவகிரகத்தில் இருக்கும் குரு பகவானை வியாழக்கிழமையில் நீங்கள் வழிபாடு செய்வது நல்லது. சுண்டல் மாலை அணிவித்து இந்த வெண்பொங்கல் சாமிக்கு நிவேதனமாக வைத்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீர்கள் என்றால் உங்களோட வாழ்க்கையில் வந்திருந்த எல்லா தடைகளுமே உங்களை விட்டு நீங்கிவிடும். மனதில் ஒரு இனம் புரியாத கவலை இருந்து கொண்டே இருக்கும் இல்லையா? அந்த நிலை மாறும். எல்லா விஷயத்திலுமே எதிர்கொண்டு நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்பை நீங்கள் பெற முடியும். தடைகள் எல்லாம் விலகி நல்ல ஒரு செல்வ நிலை மேலோங்கி வளரும். குரு பகவானின் பரிபூர்ண அருளுமே உங்களுக்கு கிடைக்கும். இப்ப கூட நீங்கள் உங்களோட மனதில் குரு பகவானை பரிபூர்ணமாக நினைத்து பிரார்த்தனையை வைத்துக் கொள்ளுங்கள். அந்த பிரார்த்தனை கூடிய விரைவில் நிறைவேறும். உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் குருவே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 முறை நம்மளோட சேனல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். குரு பகவானின் பரிபூர்ண அருளும் உங்களுக்கு கிடைக்க பெற்று நலமுடன் வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செய்து கொள்கிறோம். மீன ராசி எல்லோருக்குமே உதவி செய்வதில் ரொம்பவுமே ஆர்வம் மிக்கவங்களாக இருப்பீர்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்வது கூட நல்ல சந்தோஷமாக செய்வீர்கள். மீன ராசிக்காரர்கள் உங்களுக்கு வந்துட்டு கற்பனை திறன் அதிகமாக இருக்கும். கலை இலக்கியத்திலெல்லாம் அதிகமாக ஆர்வம் இருக்கும். மற்றவர்களோட உணர்வுகளை எளிதில் புரிந்து கொள்வீர்கள் நீங்கள். அதே போல நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலுமே இருக்கிற சூழ்நிலைக்கு ஏற்றது போல உங்களோட இயல்புகளை வைத்திருப்பீர்கள். சண்டையே வந்தால் கூட நீங்கள் வந்துட்டு அதை சமாதான போக்கில் கொண்டு போவீர்கள். பெரிதாக அடிதடியிலெல்லாம் இறங்க மாட்டீர்கள். சண்டைகள் உங்களுக்கு பிடிக்காது. பொய் பித்தலாட்டம் பிடிக்காது. உங்க கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு உண்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பீர்கள். உங்களோட உண்மைக்கு புறம்பாக நடந்து கொள்கிறார்கள் அப்படின்னு வைத்துக் கொள்ளுங்களேன். உங்களோட வாழ்க்கையிலிருந்து அவர்களை வெறுத்து ஒதுக்கவுமே தயங்க மாட்டீர்கள். இப்படி நிறைய மீனராசிக்காரர்கள் அவர்களுக்கு பிடித்த நண்பர்கள் கிட்ட கூட ஏதாவது பொய்யோ தப்போ பண்ணி மாட்டியிருப்பார்கள். நீங்கள் ரொம்ப நாள் பேசாமல் இருப்பீர்கள். பெரும்பாலான மீனராசிக்காரர்கள் இந்த ஒரு விஷயத்தை பின்பற்றுவீர்கள். பொய் சொல்வதை பிடிக்காது. உங்களுக்கு ஏதாவது நம்பிக்கை துரோகமோ இல்லை ஏதாவது தப்பு பண்ணியோ மாட்டிக்கொண்டார்களோ அவர்கள்கிட்ட நீங்கள் பேசுவதை நிறுத்தி விடுவீர்கள். அதனால தான் சில நேரத்தில் நீங்கள் வந்துட்டு செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலுமே சின்ன சின்ன குழப்பம் வரும். அந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்கணும் என்று நினைச்சீர்கள் என்றால் இந்த குரு பகவான் வழிபாட்டை செய்தாலே நன்மைகளை நீங்கள் பெற முடியும். மீனராசி அன்பர்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகமாக இருக்கும். இந்த தியானம், இந்த யோகா இதெல்லாம் இந்த பயிற்சியில் ஈடுபடுவதற்கு நிறைய ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பீர்கள். இந்த மாதிரியான புதுசு புதுசான விஷயத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய நபர்களாக நீங்கள் இருப்பீர்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்வது கூட மனதார செய்யக்கூடியவங்க தான் நீங்கள். மீனராசி அன்பர்கள் வந்துட்டு உங்களோட நடத்தை, உங்களோட ஆளுமை பண்பு இதெல்லாமே ரொம்பவுமே சிறப்பான பண்புன்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த மீனராசிக்காரர்கள் இரக்கம் உள்ள நபர்களாக இருப்பீர்கள். கற்பனை திறன் அதிகம் கொண்ட நபர்களாக இருப்பீர்கள். அதே போல சீக்கிரம் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாகவும் இருப்பீர்கள். மற்றவர்களோட உணர்வுக்கு மதிப்பளித்து அவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் காட்டுவதில் சிறப்பான நபர்களாக இந்த மீனராசி அன்பர்கள் நீங்கள் இருப்பீர்கள். இப்படிப்பட்ட மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதத்தின் கிரக நிலைகள் எப்படியெல்லாம் அமைந்திருக்கு, என்ன மாதிரியான தாக்கங்கள் எல்லாம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்பட போகுது என்பதை வாங்க நாம் இப்ப பார்க்கலாம். மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதத்தோட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் குரு பகவான் வந்துட்டு உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் அர்த்தாஷ்டம குருவாக சஞ்சாரம் செய்கிறார். இதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தால் உங்களோட ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். தொழிலில் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். ஏழரை சனியின் ஆதிக்கத்தில் இப்போ வந்துட்டு உங்களுக்கு விரய சனி நடக்குது. வரவை காட்டிலும் செலவு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இரவும் பகலும் உழைச்சது எதுவுமே மிச்சம் இல்லையே அப்படின்னு கவலைப்பட்டு கொண்டிருப்பீர்கள். இந்த கவலை மாறணும் அப்படின்னா குரு பகவான் வழிபாட்டை தொடர்ந்து செய்யுங்கள், நல்லது நடக்கும்.
உத்தியோகத்திலுமே சக பணியாளர்கள் கொஞ்சம் உங்களுக்கு ஆதரவு கொடுக்க தயக்கம் காட்டுவார்கள். சனி பகவான் வந்துட்டு எத்தனையாவது சுற்று என்பதை பொறுத்து எந்த ஒரு விஷயத்தையுமே நிர்ணயம் செய்ய முடியும். இப்போ உங்களுக்கு நடக்குது இல்லையா சனி பெயர்ச்சி, அதனால ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் நல்லதாக நடக்கும்னு நினைப்பீர்கள், ஆனால் அது தவறாக கூட போய்விடும். தவறாக இருக்கும்னு நினைப்பீர்கள், அது நல்லதாக கூட நடக்கும். அதனால எல்லா விஷயத்திலுமே நீங்கள் கவனமாக இருந்தால் நன்மைகளை பெற முடியும். 10ஆம் தேதிக்கு மிதுன ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். சுக்கிரன் ராசிக்கு வந்துட்டு உங்களோட ராசிக்கு 3, 8 ஆகிய இந்த இடங்களுக்கு அதிபதி தான் சுக்கிரன். அவர் சுகஸ்தானத்தில் வரும் பொழுது துணிவும் தன்னம்பிக்கையும் கொஞ்சம் குறையும். சகோதர வழியில் சண்டை சச்சரவுகள் வரலாம். ஒரு சிலருக்கு வாங்கிய இடத்தை விற்க வேண்டிய சூழல் வரும். ஆரோக்கிய குறைபாடு பொதுவாக வரும். இந்த மாதிரியான அமைப்பு இருந்தால் நீங்கள் பெரும்பாலும் உங்களோட பணிகளில் கவனமாகவும் கண்ணும் கருத்துமாகவும் இருங்கள். அடுத்தவங்களுக்காக உதவ போறேன்னு அப்படின்னு சொல்லி அவர்களோட பொறுப்பை நீங்கள் ஏற்று செய்யாதீர்கள். அடுத்தவங்களுக்கான பொறுப்பு சொல்வதையுமே தவிர்ப்பது நல்லது. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருள் வாங்குவதன் மூலம் வீண் விரயத்திலிருந்து நீங்கள் ஈடுபட முடியும். ஏன்னா இப்போ கொஞ்சம் உங்களுக்கு செலவு வரக்கூடிய வாய்ப்பு இருப்பதால் கையில் காசு இருந்தால் ஏதாவது ஆடை ஆபரணம், குழந்தைகளோட எதிர்காலம் கருதி ஏதாவது சேர்த்து வைப்பது, இந்த மாதிரியான விஷயத்தை மேற்கொள்ளுங்கள். தொழில் நிலையத்தில் பணியாளர்களை மாற்றுவது பற்றின சிந்தனை மேலோங்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க உயர் அதிகாரிகளை பகைத்து கொள்ளாமல் பார்த்து கொள்ளுங்கள். பணிச்சுமை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் உங்களோட பணிகளை நீங்கள் சிறப்பாக செய்தால் நன்மைகளை பெற முடியும். 13ஆம் தேதி கன்னி ராசிக்கு செவ்வாய் செல்லக்கூடிய அமைப்பில் உங்களோட ராசிக்கு 2, 9 ஆகிய இந்த இடங்களுக்கு அதிபதி தான் இந்த செவ்வாய். அவர் சப்தமஸ்தானத்தில் வரும் பொழுது திடீர் வரவு ஏற்படும். தெய்வ திருப்பணியில் நீங்கள் ஆர்வம் காட்டப் போறீர்கள். சொத்துக்கள் வாங்குவது விற்பது பற்றின சிந்தனை இப்போ அதிகரிக்கும். வியாபாரத்தில் அதிரடியான மாற்றம் செய்ய முன்வர போறீர்கள். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இடையூறு செய்வதவங்க தானாக விலகி விடுவார்கள். இந்த செவ்வாய் பகவானோட மாற்றத்தின் போது பிள்ளைகளின் திருமணத்தை முன்னிட்டு சீர்வரிசை வாங்கக்கூடிய ஒரு முயற்சியில் ஈடுபடுவீர்கள். படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தீர்கள் என்றால் இப்போ உங்களுக்கு நீங்கள் நினைத்த வேலை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைத்தது, உதிரி வருமானம் வரும். 13ஆம் தேதிக்கு பிறகு உங்களோட வாழ்க்கையில சிறப்பான முன்னேற்றம் வரும். 18ஆம் தேதி கடகராசிக்கு புதன் வருகிறார். உங்கள் ராசிக்கு இப்போ வந்துட்டு 4, 7 ஆகிய இந்த இடங்களுக்கு அதிபதி தான் புதன். அப்புறம் பஞ்சமஸ்தானத்தில் வரும் பொழுது குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கும். கல்யாண பேச்சுவார்த்தை முடிவாகி இல்லத்தில் மங்கள ஓசை கேட்கும். ஒரு இனிமையான சூழல் பிறக்கும். பூர்வீக சொத்து விற்றுவிட்டு புதிய சொத்து வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் உங்களோட திறமை பளிச்சிடும். உங்களிடம் ஒப்படைத்த பொறுப்புகளை சிறப்பாக செய்து முடித்து பாராட்டு பெறப் போறீர்கள்.
இப்போ வாடகை கட்டிடத்தில் நடக்கும் உங்களோட தொழிலை கூட சொந்த கட்டிடத்திற்கு மாற்றலாமா, சொந்த இடத்துக்கு மாற்றலாமா அப்படிங்கிற முயற்சி கைகூடும். வாங்கிய கடனில் ஒரு பகுதியை கொடுத்து மகிழ்ச்சி அடைய போறீர்கள். பணியாளர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். மற்றவர்களுக்கு வாங்கி கொடுத்த தொகை இப்பொழுது உங்களோட கைக்கு வந்து சேரும். அரசியல் களத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களோட மேலிடத்தின் ஆதரவு பக்கபலமாக அமையும். பொது வாழ்க்கையில் உள்ளவங்களுக்கு நீங்கள் கேட்ட பொறுப்பு கிடைக்கும். தொழில் மற்றும் உங்களோட வியாபாரம் இதில் வந்துட்டு கடன் சுமை குறையும். உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு மேலதிகாரிகளின் அன்புக்கு நீங்கள் பாத்திரமாக விளங்க போறீர்கள். கலைஞர்களுக்கும் நிறைய நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பு விஷயத்தில் வெற்றி அதிகரிக்கும். பெண்களுக்கு சுப காரியத்தில் நீங்கள் முன்னின்று நடத்தி வைக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். செலவுக்கேற்ற வரவு இருக்குமோ? எல்லா விஷயத்திலுமே நன்மைகள் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் எல்லா விஷயத்திலுமே செயல்படணும். குரு பகவானின் அருளால் எல்லா விதத்திலுமே நன்மைகள் பெற்று நீங்கள் நலமுடன் வாழ்த்துக்களையும் நாங்கள் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். மீன ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைந்திருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் மீன ராசியாக இருந்தால் அவர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் அனைத்து ராசிக்காரர்களுக்குமே இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படியெல்லாம் அமைந்திருக்கு, என்ன விஷயம் சாதகமாகவும் பாதகமாகவும் அமையும், அதிலிருந்து விடுபட என்ன செய்யணும் அப்படிங்கிற முழுமையான தகவலையுமே நம்மளோட சேனலில் சொல்லியிருக்கோம். உங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்க என்ன ராசி அப்படின்னு தெரிந்து கொண்டு அவர்களுக்கும் அந்த ராசியான பதிவையும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கூட வர பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேர்களே. நன்றி, வணக்கம்.